அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் சென்றாலே தலைவிதியானது மாறுங்க. திருச்செந்தூர் சென்று வந்தாலே நம்மளுடைய வாழ்வில் பல திருப்பங்கள் ஏற்படும். வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய கோவில்களில் இதுவும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த கோவில் தான் தமிழ்நாட்டில் உள்ள திருச்செந்தூர் கோவில். திருச்செந்தூரில் கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடைபெறுகிறது. திருச்செந்தூருக்கு எப்போது செல்லலாம், எந்த நாட்களில் நம்ம சென்றால் அவரோட முழு அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் திருச்செந்தூர் முருகா போற்றி, ஓம் திருச்செந்தூர் முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். முருகனுக்குரிய ஆறுபடை வீடுகளில் ஒவ்வொரு படை வீட்டுக்குமே வெவ்வேறான சிறப்புகள் இருக்குது. திருச்செந்தூர் சென்றாலே தலைவிதி மாறும். திருச்செந்தூர் சென்றால் வாழ்க்கையானது மேம்படும், கஷ்டங்கள் அனைத்துமே தீருங்க, குழந்தை பேறு கிடைக்கும். திருச்செந்தூர் கோவில் கட்டப்பட்டிருக்கும் அமைப்பானது மற்றும் கடற்கரையோரமாக இருக்கும் முருகர் கோவில் என்று கோவிலோட அமைப்பு அதிசயமாக இருக்குங்க. வாழ்நாளில் நம்ம ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய கோவில்களில் தமிழ்நாட்டில் உள்ள திருச்செந்தூர் கோவிலானது ரொம்பவும் உலக புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூரில் கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. திருச்செந்தூருக்கு நம்ம சென்றால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? சில மாதங்களாகவே திருச்செந்தூருக்கு செல்லும் பக்தர்களோட எண்ணிக்கையானது பல மடங்கு அதிகரித்திருக்கு. திருப்பதிக்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை மற்றும் திருச்செந்தூர் ஆகிய இரண்டு ஆலயங்களிலுமே லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்கிறாங்க. எனவே முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களான ஒவ்வொரு மாதமுமே வரும் கார்த்திகை நட்சத்திர நாள், சஷ்டி திதி, முருகப்பெருமானுக்கு உரிய விசேஷங்கள் ஆன ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் போன்ற நாட்களில் ஒரே நாளில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்கிறாங்க. அப்படிங்கிறதுனால பல மணி நேரம் காத்திருந்து முருகனை தரிசிக்க வேண்டிய ஒரு சூழலானது அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சாதாரணமாகவே விடுமுறை நாட்களில் வார இறுதிகளில் திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க குறைந்தது 5 முதல் 6 மணி நேரம் ஆகிறது. மேலுமே பௌர்ணமி நாட்களில் கடற்கரை கோவில் வழிபாடு அப்படிங்கிற வகையில் கடற்கரையில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கவும் பக்தர்களோட எண்ணிக்கையானது அலைமோதுகிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களான செவ்வாய் மற்றும் வெள்ளி அன்று நம்ம செல்றது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம். அதிக கூட்டம் இல்லாமல் நம்ம முருகனை தரிசிக்க விரும்புகிறவங்க பொதுவாகவே வார நாட்களில் திருச்செந்தூர் செல்வது ரொம்பவும் உகந்தது. குரு பரிகார ஸ்தலமாகவும் திருச்செந்தூர் இருக்கிறதுனால குரு தோஷம், குரு பெயர்ச்சி பரிகாரம் செய்ய வேண்டியவங்க வியாழக்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் செல்வது ரொம்பவும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பிறக்க, குழந்தைக்கு வேண்டுதல்கள் நிறைவேற்ற, திருமண தடை அனைத்துமே நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை தரிசிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமாகவும் சொல்லப்படுது.
செவ்வாய் தோஷம் நீங்க நோய்கள்ல இருந்து நம்ம முழுமையாக விடுபட முருகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தரிசனம் செய்யறது கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலுமே வெளியூர் பல மணி நேர பயணம் செய்து திருச்செந்தூர் செல்லும் பக்தர்கள் அதிகாலை மற்றும் காலை நேரத்தில் தரிசனம் செய்யறதுனால நண்பகல் வரைக்குமே கூட்டமானது அதிகமாக இருக்கும். எனவே நண்பகல் குறிப்பாக 1 மணிக்கு பிறகு கூட்டமானது குறைந்துவிடும். அப்படிங்கிறதுனால விரைவிலேயே முருகனை நீங்கள் தரிசிக்கலாம். முதியோர்களுக்கு சக்கர நாற்காலி, பேட்டரி வாகன வசதி மற்றும் விரைவு தரிசனம் செல்லும் வசதி போன்றவை எல்லாமே இந்த கோவிலில் ரொம்ப அற்புதமாக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி 16 வருடங்களுக்கு பிறகு கும்பாபிஷேகமானது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. லட்சக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தை காண குவிந்திருக்கிறதுனால அவங்க ஒரே இடத்துல குவிவதை தடுக்க ஆங்காங்கே LED TV திரைகளானது அமைக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் கும்பாபிஷேக நீர் பக்தர்கள் மீது தெளிப்பதற்கு 20 டோக்கன்கள் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. பல மாவட்டங்களிலிருந்துமே பக்தர்கள் திருச்செந்தூர் வர சிறப்பு பேருந்துகளானது இயக்கப்பட்டிருக்காங்க. இந்த பேருந்துகள் நின்று செல்வதற்கு 3 தற்காலிக பேருந்து நிலையங்களும் திருச்செந்தூரில் அமைக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. 10 லட்சம் பக்தர்களுக்கு மேலாக அரோகரா முழக்கத்திற்கு இடையில சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலானது குடமிளக்கு விழாவானது சிறப்பாக நடைபெறுகிறதுங்க. ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கு மூலவர் சண்முகர் வள்ளி தெய்வான ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகமானது மிக சிறப்பாக நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் தமிழில் வேதங்கள் முழங்க சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலானது குடமிளக்கு விழாவானது தொடங்கியிருக்காங்க. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலானது குடமிளக்கு விளக்கா ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுறாங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக சொல்லப்படும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகமானது காலை 6:15 மணி முதல் 6:50 மணிக்குள்ள ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் கடவுளான முருகனுக்கான குவியும் பக்தர்கள் சூரனை வென்று ஆட்சி கொண்ட செந்தில்நாதன் அப்படின்னு சொல்லலாம். பக்தர்களான எண்ணிக்கையானது கூடிக்கொண்டே இருக்குங்க. 157 அடி உயரம் கொண்ட திருச்செந்தூர் முருகன் கோவில் ராஜகோபுரம் குருதளம் என அழைக்கப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவில் 1ஆம் தேதியானது முதல் தொடர்ந்து நடைபெற்ற யாகசாலை பூஜைகளானது ராஜகோபுர கும்ப கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகமானது மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து சுமார் 16 ஆண்டுகளுக்கு பிறகு கோலாகலமாக நடைபெறும் கும்பாபிஷேகமானது திருச்செந்தூர் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, பக்தர்கள் பக்தி பரவசம். கோவிலோட அருகில கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா முருகன் பெயரை முழங்கிக் கொண்டே கோவிலில் குளியும் பக்தர்களோட எண்ணிக்கையானது அதிகரித்து கொண்டே வருகிறது.
அந்த வகையில் 16 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. இதற்காக கோவிலில் பல திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்காங்க. இன்று காலை கணபதி பூஜையோட விழாவானது தொடங்கியதுங்க. கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது ஒரு கோவிலோட புத்துயிர்ப்புக்கான ஒரு முக்கிய சடங்கு ஆகுங்க. இந்த நாளில் கோவிலோட கருவறை மற்றும் பிற சன்னதிகளின் மீது புனித நீரானது ஊற்றப்பட்டு அது இறைவனோட ஆசியை பெறுவதாக நம்பப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்றுமே நடைபெற உள்ள கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவிலில் சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்காங்க. ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்து கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு இறைவனை தரிசித்து செல்றாங்க. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இந்த கும்பாபிஷேகம் ராஜகோபுர கும்ப கலசங்களுக்கு புனித தீர்த்தமானது கொண்டு அபிஷேகம் மூலவர், சண்முகர், வள்ளி தெய்வானை அனைத்து பரிவார மூர்த்திகளுக்குமே ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. லட்சக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தை காண குவிந்திருக்கிறதுனால அவங்க ஒரே இடத்துல குவிவதை தடுக்க ஆங்காங்கே LED திரைகளானது அமைக்கப்பட்டிருப்பாங்க. அதே போல் கும்பாபிஷேக நீரானது பக்தர்கள் மீது தெளிப்பதற்கு 20 ட்ரோகன்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். பல மாவட்டங்களிலிருந்துமே பக்தர்கள் திருச்செந்தூர் வர சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டிருக்காங்க. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த திருச்செந்தூர் சென்றால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்? வாங்க விரிவாக பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் அனைத்துமே தீர, தோஷங்கள் அனைத்துமே நீங்குவதற்கும் பல பேர்த்தையுமே திருச்செந்தூர் சென்று வந்தாலே சரியாகும் அப்படின்னு பரிகாரமாக சொல்லுவாங்க. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்குமே பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அதே மாதிரி இந்த திருச்செந்தூரில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, சூரபத்மனை போரில் வென்ற செந்தில் நின்று சிரிக்கும் கோவிலாக இந்த கோவிலானது திகழ்கிறது. இதுதான் ஐப்பசி மாதம் இங்கு நடக்கும் சூரசம்ஹாரம் விழாவானது ரொம்பவும் பிரபலமானதாகவும் போற்றப்படுகிறது. முருகருக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை ரொம்பவும் சிறப்பு. சஷ்டி திதி, கார்த்திகை, விசாகம், பூசம், தைப்பூசம் மற்றும் வைகாசி விசாகம் போன்ற நாட்கள் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. முருகப்பெருமானின் ஜென்ம நட்சத்திரம் செவ்வாய் அப்படிங்கிறதுனால நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபடுவது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த விஷயமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம சஷ்டியில் ஏன் வணங்கணும்? ஒவ்வொரு மாதமுமே வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் சஷ்டி திதியானது முருகனுக்கு உகந்த நாளாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக கார்த்திகை, விசாகம், பூசம் நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திர நாட்களில் முருகனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அடுத்ததாக தைப்பூசம் மற்றும் வைகாசி விசாகம். இந்த நாட்களில் நாம் ஏன் முருகரை வழிபடுவோம் அப்படின்னா, இந்த நாட்களில் முருகருக்கு விழாக்கள் கொண்டாடப்படுது. தைப்பூசம் முருகரின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் சிறப்பாக கொண்டாடப்படும். வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகரோட பிறப்பு தினமாக சொல்லப்படுது.
மேலுமே முருகனுக்கு விரதம் இருக்க உகந்த நாட்களாக செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளும் மாதத்திற்கு 2 முறை வரும் சஷ்டி திதிகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த நாட்களில் நீங்கள் வணங்குறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது செயலாக மாற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தில் என்னென்ன அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.